திருப்போரூரில் நிற்கும் மூர்த்தி சீமானின் முழு ஆதரவு, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் பல வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் மக்களுக்கான பிரச்சனையை கைவிட்டு நம்ம கட்சி பிரச்சனையை மட்டும் எப்பவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்து கொண்டுள்ளார் அண்ணன் சீமான் அவர்கள். செந்தமிழன் சீமான் அவர்கள் 2026 தேர்தலுக்காக ஒவ்வொரு வேட்பாளர்களாக தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் யாரையும் முறைப்படி தனியாக ஒரு மேடை போட்டு அவர் இன்னும் அறிவிக்க ஆரம்பிக்கலை. இன்னும் பார்த்திங்கன்னா பல வேலைகள் இருக்குது, நம்ம அதை சரி செய்யணும், கட்சியுடைய கட்டமைப்பை சரி செய்யணும்னு பல வேலைகளை பார்க்கிறார். அதற்கு இடையில் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக ஒரு பொதுக்கூட்டமோ அதே நேரத்தில் ஒரு பேரணியோ எதுவாக இருந்தாலும் நாம் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்பு திருப்போரூரில் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சம நில மீட்பும் குறித்து ஒரு மிகப்பெரிய பேரணியோடு கூடிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி மிகப்பெரிய ஒரு அச்சத்தை அரசுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மீண்டும் ராமேஸ்வரத்தில் தொடர்ச்சியாக கைது செய்யப்படும் மீனவர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை மீண்டும் முன்னெடுத்திருக்காங்க. அங்கேயும் இதே மாதிரி பல நிகழ்வுகள் நடக்க இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவது உறுதிங்கிற அளவிற்கு எல்லாருமே இருக்காங்க. இந்த மாதிரியான சமயத்தில் தான் பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எதிர்வரும் தேர்தலில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதற்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்காங்க. ஆனால் இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமையிலிருந்து எந்த ஒரு பதிலும் இதுவரை வரவில்லை. ஒருவேளை சீமான் அவர்கள் ஆதரவோடு அவர் நிற்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி போட்டியிடாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களது வெற்றிக்காக உழைக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். இது என்ன நிகழ்வு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய இந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் அயராது வேலை செய்து வருகிறார். இப்படி ஒரு தலைவர் கிடைக்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமில்லாமல் பொதுமக்கள் அனைவருமே சிந்தித்து 2026 தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம சொல்லிக்கொள்கிறோம்.